வணக்கம். தூங்கா நகரம், கோவில் நகரம், திருவிழா நகரம்னு ஏகப்பட்ட சிறப்புகளை கொண்ட நம்மளுடைய மதுரையில வருஷம் வருஷம் சித்திரை திருவிழா நடக்குதுங்க. இந்த சித்திரை திருவிழாவை பாக்குறதுக்கு தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாதுங்க, வெளிநாட்டுல இருந்தும் ஏகப்பட்ட பக்தர்கள் வந்துகிட்டே தான் இருக்காங்க. அப்படி ஒவ்வொரு வருஷமும் மதுரை மக்கள் சித்திரை திருவிழாவை நடத்துறாங்களே, இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவா திருவிழா அப்படிங்கறத நீங்க திருப்பி போட்டு பாத்தீங்கன்னா விழாதிரு அப்படிங்கிற ஒரு வார்த்தை கிடைக்கும். விழாது இருப்பது அப்படின்னா உறவுகள் விழாது இருப்பதற்காகத்தான் நம்ம திருவிழாவே நடத்துறோம். திருவிழா அப்படிங்கிற பேர்ல நம்மளுடைய வீட்டுக்கு நம்மளுடைய சொந்தக்காரங்க எல்லாம் வர வச்சு அவங்களுக்கு விருந்து உபசரிக்கும் பொழுது நம்மளுடைய உறவுகள் வளப்படுங்க. அதுலயும் மதுரைக்காரவங்களுக்கு சொல்லவே தேவையில்லைங்க. 10 நாள் சித்திரை திருவிழா கொண்டாடி சொந்த பந்தங்கள் எல்லாம் வர வச்சு அமர்க்களம் பண்ணிடுறாங்க. சரிங்க, ஒவ்வொரு வருஷமும் கள்ளழகர் ஆத்துல இறங்குறாரே, இதுல என்ன காரணம், எதுக்காக கள்ளழகர் ஆத்துல இறங்குறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மள நிறைய பேருக்கு இருந்துகிட்டே தாங்க இருக்கும். அதுக்கான பதில தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அழகரினுடைய தங்கச்சியான மீனாட்சி தாய் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு கல்யாணம். இந்த விஷயத்த கேள்விப்பட்ட கள்ளழகர் மலையில இருந்து கிடுகிடுகிடுன்னு இறங்கிட்டாரு. அப்படியே அந்த அழகான உருவத்தோட இறங்கி நடந்து வராரு. இத பார்த்த உடனே மக்கள் அத்தனை பேரும் அவர் அப்படியே தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு கள்ளழகர் மலையில இருந்து இறங்கி மதுரைக்கு வர்றதுக்குள்ள மீனாட்சி தாயுடைய கல்யாணமே முடிஞ்சு போச்சாம். இதனால கள்ளழகர் கோபமா வந்து வைகையில இறங்கி பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறாராம். சோ இந்ததான் வந்து ஒவ்வொரு வருஷமும் கள்ளழகர் ஆத்துல இறங்கக்கூடிய அந்த வைபவமா சொல்றாங்க. இன்னொரு புராண கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, சுதபஸ் அப்படிங்கிற ஒரு முனிவர் என்ன பண்றாருன்னா, நூபுர கங்கையில நீராடிட்டு பெருமாளை தரிசனம் பண்றதுக்காக அப்படியே தியானத்துல ஆழ்ந்து போயிட்டாரு. அந்த நேரத்துல துர்வாச மகரிஷி இருக்காரு பாத்தீங்களா, அவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய பரிவாரத்தோட அப்படியே கெத்த நடந்து வராரு. இத வந்து இந்த சுதப முனிவர் இருக்காரு பாத்தீங்களா, இவர் வந்து கவனிக்கல. காரணம் என்னன்னா, இவர் வந்து ஆழ்ந்த தியானத்துல பெருமாளை தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால இவர் அந்த துர்வாச மகரிஷிய வந்து கவனிக்கல. துர்வாச மகரிஷி, என்னையே நீ கவனிக்கலையா, நான் வந்து இப்படி பரிவாரத்தோட வந்துகிட்டு இருக்கேன், நீ வந்து கவனிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு என்னையே நீ அலட்சியப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த முனிவரை வந்து நீ தவளையா போ அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் கொடுத்துட்டாரு. உடனே அந்த முனிவர் வந்து கேக்குறாரு, யாரு, அந்த சுதபஸ் முனிவர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு துர்வாச மகரிஷி கிட்ட கேக்குறாரு, எனக்கு சாபம் கொடுத்துட்டீங்க ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்களை கவனிக்காத இருந்தது என்னுடைய தப்பு தான், சரிங்க, அந்த சாபத்துக்கு எனக்கு ஏதாவது ஒரு விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு துர்வாச மகரிஷி என்ன சொல்றாருன்னா, கள்ளழகர் வைகையில ஒரு சித்ரா பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வந்து உனக்கு காட்சி கொடுப்பாரு. அது வரைக்கும் அவ காட்சி கொடுத்து உன்னுடைய சாபத்துக்கான விமோச்சனம் கொடுத்துட்டு போயிடுவாரு. அது வரைக்கும் நீ இதே இடத்துலயே பெருமாளை தியானம் பண்ணிக்கிட்டே இரு, அவரையே வணங்கிட்டுருன்னு சொல்லிட்டு இந்த முனிவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அதே மாதிரிதான் இந்த தவளையா மாறி போன இந்த சுதபஸ் முனிவர் தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஒவ்வொரு வருஷமும் சித்ரா பௌர்ணமிக்கு அடுத்த நாள் கள்ளழகர் ஆத்துல இறங்கிட்டு இந்த முனிவருக்கு வந்து சாப விமோச்சனம் கொடுத்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லி புராண கதைகள் சொல்லுதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கள்ளழகர் இந்த வருஷம் பச்சை நிறத்துல பட்டாடை உடுத்தி கொண்டு ஆத்துல இறங்குறாரு. சரி, அதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கள்ளழகர் உடுத்தக்கூடிய ஒவ்வொரு நிறமுடைய உடை, ஒவ்வொரு கலர்ஸுக்குமே ஒவ்வொரு இங்க விதிமுறைகள் இருக்கு. அதாவது பச்சை நிறத்தினுடைய ஆடை அவர் உடுத்திக்கிட்டு இறங்கி போனாரு அப்படின்னா இந்த உலக மக்கள் சலிப்போடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிகப்பு நிறம் உடுத்திட்டு போறாங்க அப்படின்னா கொஞ்சம் வறுமையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வெள்ளை நிறம், ஊதா நிறம்லாம் உடுத்திக்கிட்டு போறாரு அப்படின்னா அப்போ கொஞ்சம், அதாவது ஓரளவுக்கு மக்கள் கஷ்டப்படுவாங்க, ஒரு நடுநிலையா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கடைசியா மஞ்சள் நிறம் உடை உடுத்திக்கிட்டு அவர் போறாரு அப்படின்னா அந்த இடத்துல மங்களகரமா ஏதாவது ஒரு காரியம் நம்மளுடைய நாட்டுல நம்மளுடைய உலக மக்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆனா இந்த வருஷம் கள்ளழகர் பச்சை நிற பட்டுடுத்தி தான் இந்த ஆத்துல இறங்கியிருக்காருங்க. சரிங்க, இந்த நிறத்தினுடைய புடவைய வந்து எப்படி அவங்க செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தலைமை பொறுப்புல இருப்பாங்க பாத்தீங்களா, இந்த கோவிலினுடைய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய இந்த பட்டாச்சாரியார் இருக்கார் பாத்தீங்களா, அவரை கண்ணை மூடிக்கிட்டு கள்ளழகரினுடைய அந்த ஆபரணங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வச்சிருக்கக்கூடிய அந்த பெட்டியில அப்படி கை வச்சு பாப்பாராம். சோ அவர் கைக்கு எந்த புடவை என்ன கலர் கிடைக்குதோ அதை எடுத்துட்டு வந்துதான் கள்ளழகருக்கு உடுத்தி விட்டு அவங்க வந்து வைகை ஆத்துல இறங்க வைப்பாங்களாம். சோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் சித்திரை திருவிழா நடந்துட்டு இருக்குங்க. என்ன நோக்கத்துக்காக இருந்தாலும் சரிங்க, திருவிழா அப்படிங்கிறது மக்கள் சந்தோஷமா இருக்கிறதுக்காகவும் தங்களுடைய உறவுகளை பலப்படுத்துறதுக்காகவும் தான் திருவிழாக்களே கொண்டாடப்படுது. அதுலயும் மதுரை மக்கள் இந்த 10 நாள் இந்த சித்திரை திருவிழா கொண்டாடுறது உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. நாங்களும் அடுத்த வருஷம் கண்டிப்பா சித்திரை திருவிழால போய் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இருக்கோம். நீங்க மதுரை மக்களா இருந்தீங்க அப்படின்னா, இல்ல நீங்க வேற ஊர்ல இருந்து மதுரைக்கு சித்திரை திருவிழாக்கு போயிருந்தீங்க அப்படின்னாலும் மறக்காம நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.